அன்பு நெஞ்சங்களுக்கு Sanjumas vlogோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பொங்கலுக்கு ரெடியான எங்களோட ஸ்ட்ரீட், அதாவது பொங்கல் அன்னைக்கு பார்த்திங்கன்னா போகி பண்டிகை அன்னைக்கு எல்லாம் மதியம், அதாவது காலையிலிருந்தே எல்லோரும் வாசலெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். பொங்கல்னாலே பொதுவாக பார்த்திங்கன்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு போகி பண்டிகை அன்னைக்கு தான் எல்லாம் வாசலுக்கு சாணமெல்லாம் போட்டு அழகாக வழித்து விட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்னைக்கு எல்லோரும் அழகழகாக பொங்கலுக்காக கோலங்கள் போட்டு அதுக்கெல்லாம் கலர் கொடுத்து நம்மளோட வீட்டையும் வாசலையும் அழகுபடுத்தி அதோட நம்மளை இந்த அளவுக்கு நல்லா வச்சுருக்கிற கடவுளுக்கும் இயற்கைக்கும் நன்றி சொல்கிற விதமாக தான் இந்த பொங்கல் விழாவை எல்லோரும் கொண்டாடுவோம் இல்லைங்களா? அதே போல் தான் எங்கள் ஸ்ட்ரீட்லேயும் எல்லோரும் அவங்கவுங்க வீட்டு வாசலில் ஈவினிங் எல்லாம் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்போது பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ வேலை செஞ்சுருப்போம், அவ்வளோ டயர்ட் இருக்கும். இருந்தாலும் அந்த கோலம் போடும்போது எல்லோரும் ஒன்று சேர்ந்து வெளியே பேசிக்கிட்டு எல்லாம் ஒவ்வொரு கதைகளை பேசிக்கிட்டே கோலம் போடும்போது அந்த வேலை செஞ்ச சலுப்பும் தெரியாது. நம்ம இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வீட்டோட கோலம் மட்டும்தான் என்னால் கவர் பண்ண முடிஞ்சுது. என்னென்னா எப்போவுமே வருஷ வருஷம் எல்லாம் போட்டு முடித்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, ஸ்ட்ரீட்டில் எல்லார் வீட்டு வாசலும் போய் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு எல்லாத்தோட இதுவும் யாராவது வெளியே இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் விஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா நாங்கள் கொஞ்சம் லேட்டாகி தான் கோலம் போட ஆரம்பிப்போம். அதே போல் முடிக்கிறதும் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஏகதேசம் எல்லாருமே கோலம் போட்டு முடித்து கிளம்பிடுவாங்க. நாங்கள் அப்போவும் போட்டுக்கிட்டே இருப்போம். எனக்கு பொதுவாகவே கோலம் போடுறதுன்னா சின்ன வயசுலேருந்தே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் வாசல் ஃபுல்லாக கலர் கலராக அழகழகாக கோலம் போடணும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்து எல்லாம் கலர் செலக்ட் பண்ணுறதுலேருந்து போடுறதுலேருந்து எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுவேன். அதில் கொஞ்சம் லேட்டும் ஆயிடும். அதே போல் தான் இந்த வருஷம் போட்டுட்ருந்தோம். போட்டு கலர் கொடுத்துட்டு ஃபைனல் டச்சாக இந்த டிசைனுக்கு கலர் போட்டுட்ருக்கும்போதே பார்த்திங்கன்னா என் பொண்ணு சொன்னா, அம்மா மழை வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ட்டு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு நான் என்ன நினச்சேன்னா, லைட்டாக தூறிட்டு மழை நின்றும், அப்புறம் நம்ம எல்லாம் கோலம் ஃபுல்லாக போட்டு முடிச்சுக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம்தான் பெஞ்சிருக்கும். நல்ல மழை, அதாவது அடித்த மழையில் அப்படியே கோலங்கள்லாம் ஃபுல்லாக அந்த கலரு கோலங்கள் எல்லாம் கலைஞ்சு போகிற மாதிரி மழை.